கரையில் இருக்கின்றதே அம்மன்.
மீதி
அந்த அம்மனை வழிபட்ட பிறகு
இருமா இருமா, எவனா பருப்பு விற்கிறான்.
பருப்பு இல்லப்பா, செருப்பு.
செருப்பு செருப்பு
செருப்பு செருப்பு செருப்பு
அது என்ன மாதிரி இருக்குது? செருப்பு செருப்பு.
இன்னும் சில ஆண்டுகளில் நல்லா இருக்குது.
யாரு என்னங்கோ? என்னடா ஆச்சு?
அப்பா
செருப்பு செருப்பு.
அப்பா, நன்றாக உற்று பாருங்கள், நம்ம அண்ணனை போன்று இருக்கிறது.
யாரு?
ஐயோ, அண்ணனே தான்.
அண்ணா வாய மூடுங்க. பிச்சைக்கார தெரு போய்க்கு சோத்துக்கு வழியில வந்து நிக்கிறேன். அண்ணன் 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 யார் தெரியுமா? எப்பேற்பட்ட அழகு.
செம்பருத்தி, இது நம்ம அண்ணன் தான்.
ஆண்டவனை காதலித்த பாண்டி நாட்டு மீனாட்சி காதலித்த மறந்ததுக்கோ மாமதுர கோயில் காட்சி.
அண்ணன் மூளை குழம்பி பைத்தியமாகி இருக்கிறார்.
ஆண்டவனை காதலித்து பாண்டி நாட்டு மீனாட்சி காதலித்து மணந்ததற்கு மாமதுரை கோயில் காட்சி.
ஆண்டவனை காதலித்த பாண்டி நாட்டு மீனாட்சி காதலித்த மறந்ததுக்கோ மாமதுரை கோயில் காட்சி. கல்யாண கூட்டம் வந்து கண்ணீரில் நிற்கும் கதை பண்ணி ஆண்டவன்.
கண்ணாமூச்சி ஆடுடா அழுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டே மாறி ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னால எண்ணி பாரு ஓடுகிற வண்டி ஓடு.
ஐயா
இவ்வளவு அழகா பாடுறீங்க, அறிவாளியா தான் இருக்கணும் நீ.
அப்பா
ஆனா பார்த்தா முகஜாடைக்கு கொஞ்சம் மேலே ஏறி வர்றியா?
அப்பா இருங்கப்பா. பிச்சை எடுக்க தட்டு கூட இல்ல. டேய் இந்த தட்டு இந்த இந்த தட்டு.
போடு. ராமாயண நாயகனா ராமருக்கு வனவாசம், பாரதத்தில் பாண்டவருக்கு பதிமூணாட்டு வனவாசம்.
அண்ணன் தாமா, அண்ணனே தான்.
பெரிய
செம்பருத்தி, நம்ம அண்ணன் தாமா, நம்ம அண்ணன் தாமா.
ரொம்ப அண்ணனா. ராமாயண நாயகனா பாண்டவர்க்கு வனவாசம்
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாறி ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகு எண்ணி பாரு ஓடுகிற வண்டி ஓடு.
அண்ணா,
நீ பெற்ற மகன் தானா?
ஆ
இல்லை என்று சொல்லவில்லை. தேவடிய வலையில் சிக்கி சீரழிந்து விட்டேன். தங்கிய நாடு கடத்தினேன், தம்பியை நாடு கடத்தி விட்டேன். உன் வார்த்தை கேட்காமல் அந்த துரோகி செய்து விட்டான் அப்பா, அந்த பாவம் செய்து விட்டேன்.
இந்த
ஏனென்றால் நான் பைத்தியக்கார வேடத்தில் நடிக்கவில்லை என்றால் அந்த விஷக்குடியை கொன்று விட மிரட்டினான். நாடு கடத்தப்பட்டேன், சீரழிந்து விட்டேன். என்னை பாரப்பா, என் நிலையை பார்.
இதற்குதான் அன்றே நான் உரைத்தேன் அண்ணா, இது தவறான இடம் வாங்க சொன்னு கூப்பிட்டு வந்தீங்களா?
நாலு அடி முகத்திலே போ.
செம்பருத்தி, மனிதனா பிறந்த மதிய மாற்றலாம், தலைவிதியை மாற்ற முடியாது என்று
நாலடி அடிச்சுனா
அப்பா
கேடு வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னே. அப்பா மகனே மணிமாறா, இந்த நாட்டை யாருக்கு கொடுத்திருக்கிறாய்?
அப்பா அப்பா, இந்த நாட்டை எனக்கு கொடுத்திருக்காங்க. நான் கொண்டு நான் கொண்டு போய் கட்சியில் என்னை பெண்ணெடுத்து கொடுத்து விட்டேன்.
அட கொடியவனே, அப்படியே நீ கொடுத்திருந்தாலும் அது செல்லுமா? இந்த நாட்டிற்கு சொந்தக்காரன் உன் தம்பி இருக்கிறான்டா, தரித்திரம் முடிச்சவனே.
தெரியாது
ஏறி வா.
அப்பா, தெரியாம செய்து விட்டேன் அப்பா.
ஐயோ ஆ தெரியாதையா செய்த அஞ்சு டிராக்டர் வாங்கினேன், ஒரு அரைப்பற வண்டி வாங்கினேன், எல்லாத்தையும் ஓய்ச்சுட்டான்.
அப்பா, கவலையில அடித்து பத்தல, சாட்டையை அடித்து பத்தல.
யாரா இவன்?
அப்பா அப்பா மன்னிச்சுங்கப்பா.
எழுந்துரு
அப்பா,
அப்பா சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் மன்னிப்பதுதான் மனித குணம்.
அதான் என் தங்கச்சி.
செம்பருத்தி, கொஞ்ச நேரம் பொறுமையா இருமா. தவறு செய்தவனுக்கு தண்டனை, ஆனால் தவறு செய்தவன் என் மகன். இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியும்? நான் மன்னித்து விடுகிறேன். மறுமுறை நாட்டிற்கு தலைவனாக்கப் போகிறேன்.
அப்பா, மீண்டும் என்ன தலைவன், மீண்டும் மன்னர், மீண்டும் மன்னர்.
மணிமாறா வா, இப்படி வா. வாரும். ஏய் வா, என் மகன் பசியோடு இருக்கிறான், ஒரு கிளாஸ் பால் கொண்டு வா.
ஓ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாங்க. ஆ பால் எடுத்து பாருங்க.
ஏ மணிமாறா, நாய் இருந்தாய் நகை.
பெற்ற மனத்திற்கு பிள்ளை மனை கல்லு என்பவர் சொல்வார். இவன் கல் உழைத்தவன். என் தந்தை உயர்ந்த மனிதன். எனக்கு பசியோடு வருவதற்கு பால் கொடுத்த பத்தியா?
அன்று உன் தாய் பால் கொடுத்தால் உன்னை வளர்ப்பதற்காக, இன்று நான் உனக்கு பசியை தீர்க்க பால் கொடுக்கிறேன்.
ஆஹா
நல்லா சாப்பிடுப்பா.
அப்பா, என்னப்பா கொடுத்த? வயிறு எரிகிறது, தலை சுத்துகிறது. அப்பா
ஏ மணிமாறா,
அப்பா, நான் தான் பாவத்தை செய்தேன் என்றால் பெற்ற மகனுக்கே விஷம் கொடுத்து விட்டாயே தெய்வமே.
தந்தைக்கு ஆகாத
ஐயோ அண்ணா,
செம்பருத்தி, கண்ணீர் விடாதம்மா.
செம்பருத்தி,
அப்பா
இவன் ஒரு காதகன். நாட்டை என்னிடத்துல ஒப்படைத்தால் விபச்சாரிடத்துல நாட்டை கொடுத்த நாடோடி இவன்.
அப்பா
அப்பா,
அப்பா
ஒரு நாட்டு
நீ பெற்ற மகன்பா.
அப்பா, செம்பருத்தி,
ஒரு நாட்டுக்கு மன்னன், ஒரு ஐயோ, இது போதும்.
அண்ணா.
ஒரு நாட்டுக்கு மன்னனாக்கின உன்னை, நாட்டு மக்களை காக்க வேண்டிய ஒரு தலைவன் நீ, நீயே இப்படி தவறு செய்திருக்கிறாய் என்றால் உன்னை பார்த்து நாட்டு மக்களை அனைவருமே இந்த தவறில் இறங்கி விடுவார்கள்.
அப்பா
ஆகையால் தான் தவறு செய்த உன்னை பெற்ற மகன் என்று பாராமல் என்னுடைய கரத்தாலே கொடியவன் நான் உனக்கு விஷம் கொடுத்து விட்டேன்.
ஐயோ அண்ணா, நீ சாவரியா?
இளங்கோவா, இளங்கோவா, செம்பருத்தி, இந்த அண்ணன் மாண்டு மடிந்து விட்டார்.
அண்ணா,
அந்த அங்க ஒரு கல்லறை எழுப்பி கல்லறையிலே ஒரு தீபம் வைத்து அண்ணனுக்கு ஏற்கும் அணையாது என்று அப்பா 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 தலை சுத்தப்பா.
அண்ணா
செம்பருத்தி.
ஐயோ அண்ணா, ஐயோ.
இளங்கோ, எந்த தந்தையுமே செய்யாத ஒரு தவறை நான் செய்து விட்டேனா?
அப்பா
காரணம் என்ன? மனமுடைந்து விட்டது. இவன் ஒரு மகனா, இவன் இருந்தால் என்ன, இருந்தால் என்ன அப்படின்ற எண்ணத்துல தான் நான் விஷம் கொடுத்தேன். இளங்கோ, அந்த கொடியவன் விஷக்குடி இருக்கிறானே, அவனை அழித்து இந்த நாட்டை நாம் மீட்க வேண்டும் என்றால் நம்முடைய குலதெய்வம் இருக்கிறது அம்மன், அதாவது காளி.
அப்பா
அந்த காளி உருவெடுத்து வணங்குவோம். புறப்படுங்க.
வாருங்கள் அப்பா.